Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்றே சொன்னால் 4ஆம் நம்பர் கண்டிப்பாக அடுத்தல வரும்னு. அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு ஒரு நல்ல வின்னிங். ஒரு 4 நம்பர் மட்டும்தான் நமக்கு வின்னிங், வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா நமக்கு 4 நம்பர் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுலேயும் நம்ம குறிப்பாக சி போர்டில் வரும், அதே மாதிரி ஆல் போர்டில் 4 நம்பர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 4 நம்பர் வந்துச்சு. நாம் என்ன எதிர்பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தது 4 5ன்னு எதிர்பார்த்தோம். அடித்த நம்பர் வந்து 4 0ன்னு அடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு அருமையான வந்து 4ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அது போக இன்றைக்கி வந்து நமக்கு மொத்த ட்ராவே நமக்கு என்ன கிடச்சதுன்னா உங்களுக்கு 18, அதே மாதிரி 440, சாரி 444ன்னு வந்துச்சு. சரியா? அப்போது 44. ஓகேங்களா? இதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 184, அதே மாதிரி 444. சரிங்களா? இப்போ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 1 2 3 3 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஆக்சுவலாக கிடச்சிருக்கு. இதுலேருந்து திரும்ப 4ஆம் நம்பர் எங்கேயாச்சும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். ஏன்னா கண்டிப்பாக இதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு 3 4 நம்பர் வந்ததுனால கண்டிப்பாக ஒரு 4 நம்பர் எடுத்து ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம், எப்படியாச்சும் ஒரு அளவுக்கு எடுத்து ஆடினாங்கன்னா மறுபடியும் ஒரு 4 நம்பர், ஏன்னா இன்னும் வர வேண்டிய 4 நம்பர் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. நீ சி போர்டில் வந்து 4 நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. கண்டிப்பாக அது ஆடணும், ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் ஏ போர்டுலேயும் பி போர்ட்லேயும் 4 நம்பர் வந்துச்சு தவிர நம்ம சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக அது 4 நம்பர் வரும். பட் இருந்தாலும் என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். நேற்று யாராவது ஆல் போர்டு பார்க்காம இருந்தால் பாருங்கள், சூப்பராகவே கொடுத்துருக்கோம். 4 நம்பர் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. சரிங்களா? அது மாதிரி மறுபடியும் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிலாம் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 550 இதோட ட்ரா நம்பர். சரிங்களா? ட்ரையல் நம்பர். அடுத்து வந்து ரிசல்ட் 440. அதே மாதிரி போன வாரம் 046 யார் அடித்தாங்க? போன வாரம் வந்து நமக்கு பாக்கியதார் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு தான். அதே மாதிரி 12வது ட்ரா, போன வாரம் 11வது ட்ரா, இப்போ 12வது ட்ரா போய்ட்டுருக்கு பாக்கியதாரோடைய. சரிங்களா? இப்போ நமக்கு இதுலேருந்து நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரும், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வாரம் இது வந்து பாக்கியதாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு ட்ரா. திங்கக்கிழமை ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வாரத்தோட ஃபஸ்ட் நாள் கண்டிப்பாக ஒரு ஹெல்த்தியான ஒரு வின்னிங் எடுக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். பட் அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் அதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது மெயினாக பாருங்கள். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் வின்னிங் எடுத்துடணுங்கிற நோக்கத்தோடு தான் கொடுக்குறேன். வின்னிங் எடுக்கக்கூடாது அப்படின்னு யாருமே எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லோரும் காசு போட்டு விளையாடுறதா. இப்போ நீ உங்களை மாதிரி தான் நானும் ப்ளே பண்ணுறேன்னு வைங்களேன். இப்போ நானுமே வந்து கொடுக்கும்போது என்ன பண்ணுவோம், இந்த நம்பர் வரும் இந்த நம்பர் வராது அப்படிங்கிற இந்த இதுக்கு வந்து தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? அதனால் எனக்கு கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம நிறைய வின்னிங் பார்த்துட்டோம், நிறைய ட்ராஸ் பார்த்துட்டோம். ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட 2000த்துலேருந்து போடுறோமா, கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்ம டெய்லியும் தொடர்ந்து நாள்தோறும் தீபாவளி பொங்கல் எதுவுமே இல்லாமல் தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அதில் வந்து கேரளா பொறுத்த வரைக்கும் எப்போல்லாம் லீவ் விடுவாங்க தெரியுமா? ஒன்று ஓணத்துக்கு விடுவாங்க, ரெண்டாவது காந்தி ஜெயந்தி, குடியரசு தினம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுதந்திர தினம், இதுக்கு மட்டும்தான் லீவாக இருக்குமே தவிர மற்றபடி எப்பயுமே லீவே கிடையாது. உங்களுக்கு நம்ம பண்டிகை தமிழ்நாட்டில் என்னென்ன பண்டிகை கொண்டாடுறாங்களோ அதுக்கு எல்லாமே லீவு கிடையாது. சரியா? அப்போது நமக்கு தொடர்ந்து போட்டே வர வருஷத்தில் 360 ட்ரான்னு வச்சுக்கோங்களேன். 360 ட்ராவில் நம்ம மிஞ்சி போனால் ஒரு 3 ட்ரா இல்லை 4 ட்ரா மிஸ் ஆகுமே தவிர மற்றபடி எல்லா ட்ராவுமே நமக்கு போட்டுட்டு தான் இருக்கும், ஒரு நாள் விடாமல். சரிங்களா? அதனால் நமக்கு நிறைய அனுபவங்கள். ஒரு நம்பர் விழுகுதுன்னா என்ன நம்பர் வரும் வருஷத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இப்போ இன்றைக்கி அடித்தாங்க இல்லையா, 0 440ன்னு அடித்தாங்க. இந்த 440 வருஷத்தில் 5 வாட்டி 4 வாட்டி அடிப்பாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். வருஷம்னா நான் செக் பண்ணி பார்த்துருக்குறேன், பார்த்ததுனால தான் சொல்கிறேன் நான். ஏன்னா எல்லாமே நம்ம ஒரு வருஷத்துக்கு என்ன அடிக்கிறாங்க, ஒரு மாதத்துக்கு என்ன அடிக்கிறாங்க, எல்லாம் அப் டு டேட் நம்மகிட்ட கணக்கில் இருக்கும். இருந்தால் மட்டும்தான் நீங்கள் guessing போட முடியும், இல்லைன்னா போட முடியாது. அதுக்குன்னு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டே தான் வருவோம். நிறைய பேப்பர்ஸ் நாங்கிட்ட, என்னை பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய பேப்பர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மாதமும் எத்தனை எத்தனை இந்த ஒரு வருஷம் வரைக்கும் நாங்கள் எவ்வளோ எவ்வளோ ரிசல்ட் வந்திருக்கு, என்னென்ன பண்ணுறாங்கிற எல்லா அப்டேட் நம்ம வச்சுருப்போம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நமக்கு வந்து ஒரு ட்ராங்கிறது நமக்கு என்ன கணக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த வருஷத்தில் இந்த நம்பர் மறுபடியும் ரிப்பீட் நம்பர், அவ்வளோதான். இந்த கணக்கு தான் நான் சொல்லுவேன். என்னைய கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன், ரிப்பீட் நம்பர் அப்படின்னு சொல்லுவேன், அவ்வளோதான். ஏன்னா நம்ம பார்த்துருப்போம் இந்த 550, அதே மாதிரி 420, இதெல்லாமே நமக்கு வந்து ரிசல்ட்டாக தான் இருக்கும். சரிங்களா? அதுபோல் நமக்கு நாளைக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஏ போர்டு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டை முதல்ல வந்துடலாம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 0 1 நேற்று வந்துருச்சு, இன்றைக்கி இன்னும் 10 நாளாக இருக்குது. சரிங்களா? 1ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான 2 நம்பர் பெண்டிங் வந்துருச்சு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 5, பி போர்டில் வந்து ஒரு 12, சி போர்டில் வந்து நமக்கு 8. சரிங்களா? அதிகமான பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 34 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 21 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு 31 பெண்டிங். இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பரை. அடுத்து வந்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 8, பி போர்டில் வந்து நமக்கு 7, சி போர்டில் 13. சரிங்களா? அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 10, பி போர்டில் வந்து நமக்கு 17, சி போர்டில் வந்து நமக்கு 23. சரிங்களா? இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் வந்துருச்சு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அஞ்சாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிய வந்துருச்சு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? 3 நாளாக இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் நமக்கு எப்போ வந்துச்சு? 1. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்றா ரிசு வந்துருச்சு, அதனால் 1. நீ பி போர்டில் வந்து நமக்கு எத்தனை நாளாக இருக்குது? ஒரு 5 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3 நாளாக இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி 9 நம்பரும் நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 19 நாளாக இருக்குது. பி போர்டில் 4, சி போர்டில் வந்து ஒரு 14. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது. பார்ப்போம். அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 10, இன்னையோட சேர்த்துனா 11, இன்னையோட சேர்த்து 11 11. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6, பி போர்டில் 6, சி போர்டில் ஒரு 9. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம். இதில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர் தான். ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன்னா 4க்கு 6 தான், 4க்கு 6, 4க்கு 8, 4க்கு 2, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகும். இது எப்போயுமே ஃபார்ம் ஆகக்கூடிய நம்பர். அது மாதிரி வந்துச்சுன்னா கூட நமக்கு இதுலேருந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட எடுத்துங்க. என்னோட கணக்காக தான் சொல்லுது. கண்டிப்பாக 6ஆம் நம்பர் வரும் ஏ போர்டுக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா ரீசெண்டாக தான் வந்துச்சு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இருந்தாலும் மறுபடியும் ஒரு சான்ஸ் இருக்குங்கிற மாதிரி தான் தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? அதுக்கடுத்தபடி நம்ம பி போர்டை ஏ போர்டில் இன்னொரு நம்பர் 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டான வாய்ப்பு அதுவும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. 6 3ங்கிற 2 நம்பருமே கொஞ்சம் அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுச்சுன்னு எடுத்துங்க. எனக்கும் 6 3ங்கிற 2 நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் எனக்கு ஆவரேஜாக என்ன கிடைக்கிது அப்படின்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. பி போர்டு வந்து 1, அதாவது 4ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பி போர்டு 2ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கெலாம் வருதுன்னா பாருங்கள். 2ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 124 142 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்படி வருது அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு 6 3, அதே மாதிரி 8 2ங்கிற அந்த 2 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏ போர்டில் 6 3, பி போர்டில் 2 8 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா நாளைக்கு வந்து பாக்கியதாரா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க? 0 0 0 வந்து 46, 0 46 தான் கொடுத்தாங்க போன வாரம் பாக்கியத்தாரா 11வது ட்ராவில். பட் அதுலேருந்து ஏதாவது கொஞ்சம் மாறுமா அப்படின்னா கொஞ்சம் மாறி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா போன வாரம் மாதிரியே சேம் மெத்தடில் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுக்கணும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 4ஆம் நம்பர். எனக்கு 4 நம்பர் தான் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4 நம்பர் தான் ஆக்சுவலாக நாளைக்கு வரணும். அதுதான் பாருங்கள். ஏன்னா அதுதான் அதிகமான பெண்டிங் நம்பராக நிற்கிது. 3 போர்டு வந்தாச்சு, நீ ஒரு போர்டு வந்தால் 4 நம்பர் தான் வரணும். ஆனால் அதுதான் அதிகமாக பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பராகவும் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு 4 நம்பர் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கும் 4 நம்பர் கண்டிப்பாக இருக்குது, இன்றைக்கி மாற்றம் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அது போக 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 5ஆம் நம்பர் வந்து நீங்கள் சொன்னால் அதுவும் பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்குது. சரிங்களா? இப்போ இதுதான் எனக்கு ஆக்சுவலாக கிடச்ச நம்பரு. ஆல் போர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்பு இருக்குது. 4ஆம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் இருக்குது. அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 5ஆம் நம்பர் இதுலேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.